ஹாய் யோர்படி, அப்பவும் சரி இப்பவும் சரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வசூல கமல் மிஞ்சவே இல்லை. திருச்சி Sridhar அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் 1 அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது அதிக கவுண்டிங், அதாவது அதிக நாட்கள் ஓடியதாகவா இருந்தாலும் அது சந்திரமுகி தான், உங்களுக்கே தெரியும். 890 நாட்கள்ல இருந்து 900 நாட்கள் வரைக்கும் ஓடியதாக உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதிக வசூல் செய்தது 2.0 950 கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. எது எப்படியோ, அது அதிக வசூலா இருந்தாலும் சரி அதிக நாட்களா இருந்தாலும் சரி தலைவருடைய படங்கள் தான் ஓடி இருக்கு. இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இருக்கிறவங்களுக்கு பாஷாவுடைய கவுண்ட் அவர் திருப்ப திருப்ப அதான் சொல்லிட்டு இருக்காரு, பாஷாவுக்கு வந்தா போல எந்த படத்துக்கும் கூட்டம் வந்ததில்லை அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொல்லக்குள்ள படையப்பாவை சொல்லுவார். படையப்பாவுக்கு வந்தது போல வேற எந்த படத்துக்கும் அவ்வளவு கூட்டம் வந்ததில்லை அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாரு. எது எப்படியோ, சிலவங்க சொல்லுவாங்க அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, தளபதிக்கு சொல்லுவாங்க. ஆனா தலைவருடைய படங்களை தான் உதாரணமா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா போட்டிக்கு வந்துட்டு இருந்தாங்க, போட்டியாளர்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. போட்டியாளர்னு சொல்லிக்கிட்டாரு கமல், அவ்வளவுதான். ஆனா அவரு எந்த விதத்திலையும் தலைவரை முந்தவே இல்லை அப்படின்றத ஆணித்தரமா இந்த வீடியோல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் வரைக்கும் எல்லாரும் வந்தாச்சு. ஆனா தலைவர் இப்ப வரைக்கும் கமலஹாசன் மிஞ்சவே இல்லை. இதுதான் ஆணித்தரமான உண்மை. அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்லியிருந்தாரு. இப்போ திருச்சியில மேரிஸ் தேட்டர்னு வச்சுங்களேன், அந்த தேட்டர்ல ஒரு 2.5 லட்ச ரூபாய் புன்னகை மன்னன் ஒரு சூப்பர் ஹிட் படம் அது ஷேர் கொடுத்துருக்குன்னா, ஆனா அங்க துறையூர்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த படம் வெறும் 16,000 தான் ஷேர் கொடுத்துருக்கோம். அப்போ இதுதாங்க வித்தியாசம். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏ சென்டர்ல எவ்வளவு கொடுக்குதோ அதே பி சென்டர்லயே கொடுக்கும், அது சி சென்டர்லயே கொடுக்கும். அதுதான் தலைவருக்கு பிளஸ் பாயிண்ட். அதனால அவருடைய வசூல் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா வந்திருக்கும். அவருடைய வசூலை அதனாலதான் எந்த ஒரு நடிகராலையும் மிந்த முடியல அப்படின்றத அவர் ஆணித்தரமா சொல்லியிருந்தாரு. அதனால இப்போ பி சென்டரு சி சென்டர்லாம் பாத்தீங்கன்னா கமலஹாசன்லாம் யாருன்னே தெரியாத அளவுக்கு இருப்பாங்க. ஆமாங்க, அங்க எம்ஜிஆர் சிவாஜிக்கு அடுத்தது தலைவருடைய படம் தான் ஓடும். அதுக்கப்புறம் விஜயகாந்த், அவ்வளவுதான். அப்புறம் ராமராஜன், அவ்வளவுதான். அங்க A centre, B centre, C centre அந்த 3 இதுலயும் ஓடக்கூடியவங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏ சென்டர்ல ஓடும், இல்லை அதிகமாக பி சென்டர்ல கொஞ்சம் தான் ஓடும், அது சி சென்டர்ல சுத்தமாக ஓடாது. அந்த மாதிரி தான் தலைவருக்கு எல்லா சென்டர்லேயும் ஆடியன்ஸ் இருக்காங்க.
எங்கே போனாலும் அவருக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் தான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் கிங் ஆஃப் the கிங்காகவே இருந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி எப்போதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வசூலை கமலஹாசனால மிஞ்ச முடியாது அப்படின்னு ஆணித்தரமா, அதுவும் கமலஹாசன் ரசிகர்களுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ நீங்க முழுசா பார்க்கணுன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். போட்டியாளர்கள்னு சொல்லிப்பாங்களே கோசம் யாருமே தலைவரை முந்தியதா சரித்திரம் கிடையாது. ஓகே நண்பர்களே, நீங்க இதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.